Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.3, இது வந்து பேஜ் நம்பர் 52ல் இருக்குது. இந்த பயிற்சி 2.3ல் உள்ள பயிற்சி கணக்கு 10 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 2.3ல் உள்ள 10வது கணக்கு தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சென்னையிலிருந்து லண்டன் செல்ல பயண நேரம் தோராயமாக 11 மணி நேரம். விமானம் தனது பயணத்தை ஞாயிற்றுக்கிழமை 23:30 மணிக்கு தொடங்கியது. சென்னையின் திட்ட நேரமானது லண்டனின் திட்ட நேரத்தை விட 4.5 மணி நேரம் முன்னதாக இருக்குமெனில், 4.5 மணி நேரம் முன்னதாக இருக்குமெனில் விமானம் லண்டனில் தரையிறங்கும் நேரத்தை காண்க. பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் வந்து சென்னையிலேருந்து லண்டன் செல்லதுக்கு பயண நேரம் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? தோராயமாக 11 மணி நேரம் ஆகுது. சரியா? விமானம் தனது பயணத்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து 23:30 மணிக்கு தொடங்குது. சென்னையின் திட்ட நேரம் வந்து லண்டனின் திட்ட நேரத்தை விட 4.5 மணி நேரம் வந்து முன்னாடி இருக்குது. முன்னதாக இருந்துச்சுன்னா விமானம் வந்து லண்டனில் வந்து எத்தனை மணிக்கு வந்து தரையிறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. மட்டு ஒருங்கிசைவு மெத்தட் படி தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஏ சர்வசமம் பி மட்டு என், இதில் வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். சரியா? ஞாயிற்றுக்கிழமை விமானம் வந்து எத்தனை மணி நேரம், ஞாயிற்றுக்கிழமை எத்தனை மணிக்கு வந்து தொடங்குது? 23:30 மணிக்கு. சரியா? சப்போ 23:30 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். சென்னையிலேருந்து லண்டனுக்கு போக எடுக்கக்கூடிய நேரம் வந்து தோராயமாக எவ்வளோ மணி நேரம்? 11 மணி நேரம். சரியா? சப்போ அந்த 23.5 மணி நேரத்து கூட, அதாவது பயணத்தை தொடங்கக்கூடிய நேரத்து கூட அந்த சென்னையிலேருந்து லண்டன் செல்லதுக்கு ஆகக்கூடிய நேரத்தை வந்து நம்ம கூட்டிக்கணும். ஸோ அதான் வந்து என்னென்னா வகுப்படும் எண் 11 மணி நேரம் ஆகுது தொடங்கக்கூடிய நேரம். இது வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம், சென்னையிலேருந்து லண்டனுக்கு செல்வதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் 11 மணி நேரம். ஸோ இப்போ 23.30 ப்ளஸ் 11 சர்வசமம் மீதியை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுறோம். மட்டு 24 மணி நேரம். சரியா? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். அதனால் 24 அதை வந்து வகுத்தியை வந்து எண் வந்து 24 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். இப்போ 23.30 கூட 11 வந்து கூட்டினீங்கன்னா 34.30 சர்வசமம் எக்ஸ் மட்டு 24.
இப்போ இந்த 34.30 24ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு மீதி கிடச்சிரும். ஸோ அதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இப்படி ஈஸியாக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். கணக்கு தான் பார்க்க பெரிய கணக்காக இருக்கும். இந்த மட்டு ஒருங்கிசை மெத்தடை யூஸ் பண்ணி ஈஸியாக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரியா? இப்போ 34.30 24ஆல் வகுங்க. வகுத்தீங்கன்னா ஒன் டைம் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு. இப்போ 34லேருந்து 24 கழிச்சிங்கன்னா 10. சரி, புள்ளி வச்சு 30. அப்போ 10:30 மணி நேரம். இப்போ தெர்ஃபோர் விமானம் லண்டனில் தரையிறங்கும் நேரம், லண்டனில் தரையிறங்கக்கூடிய நேரம் வந்து 10:30 மணி. இது வந்து சென்னை நேரம். சரியா? லண்டன் நேரம் படி பார்த்தீங்கன்னா சென்னையின் திட்ட நேரமானது லண்டனின் திட்ட நேரத்தை விட 4.5 மணி நேரம் முன்னாடி இருக்கும். முன்னதாக அப்படின்னா என்ன செய்யணும்? கழிக்கணும். சரியா? பின்னதாக இருக்கும்னா கூட்டணும். சப்போ லண்டனில் வந்து திட்ட நேரம் வந்து 4 மணி நேரம் சென்னையை விட முன்னதாக இருக்கிறதுனால நமக்கு கிடைச்ச இந்த 10:30 மணி நேரத்துலேருந்து 4.5 மணி நேரத்தை வந்து கழிச்சிட்டிங்கன்னா சென்னை கிடைக்கும் 6 மணி. சரி, அப்போ லண்டன் நேரம் வந்து 6 மணி ஏஎம். ஏஎம் எப்படி போட்டிருக்கோம்னா நம்ம வந்து 24 மணி நேரம் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ 6 மணிங்கிறது வந்து காலையில் உள்ள நேரம். அதை குறிக்கக்கூடியதான் ஏஎம். சரியா? சப்போ நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஆன்சரை வந்து எடுத்து எழுதிக்கோங்க. தெர்ஃபோர் லண்டன் நேரம் வந்து 6 மணி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 2.3 உள்ள 10th கணக்கு வந்து முடியுது. இதோட இந்த பயிற்சியில் உள்ள, அதாவது 2.3 பயிற்சி 2.3 உள்ள எல்லா கணக்கையும் நம்ம பார்த்துட்டோம். இதே மாதிரி இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.1, பயிற்சி 2.2, இப்போ அந்த பயிற்சி 2.3 உள்ள எல்லா கணக்குமே நம்ம பார்த்துருக்கோம். இப்படி வந்து இயல் 1 உள்ள எல்லா கணக்குகள், அதாவது பயிற்சி கணக்கு, எடுத்துக்காட்டு கணக்குகள், அதே மாதிரி இயல் 2 உள்ள பயிற்சி கணக்கு, அதாவது பயிற்சி 2.3 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ள எடுத்துக்காட்டு கணக்குகளும் அந்த பயிற்சி 2.1, 2.2, 2.3 உள்ள எல்லா கணக்குகளுமே கொடுக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே நம்ம வந்து ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து பாருங்கள். ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸாக வந்து நான் வந்து அதில் உங்களுக்கு வந்து சொல்லி தந்திருப்பேன். ஸோ இப்போ ஒன் டைம் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், திருப்பி திருப்பி நம்ம வந்து அந்த கணக்கை பார்த்து செய்ய வேண்டியது இருக்காது. ஒன் டைம் பார்த்தாலே அதை வந்து உங்களுக்கு நல்லா மனசில் பதிஞ்சிரும். கணக்கு வந்து ரொம்ப கணக்கு பாடம் வந்து ரொம்ப ஈஸியானது. அதை வந்து ரொம்ப கஷ்டமாக பார்க்காதீங்க. கணக்கு ரொம்ப கணக்காது, ஈஸியானது. சரியா? கணக்கை நல்லா புரிஞ்சு செய்யுங்க. All the best. Thank you.